வணக்கம். முரஹரி நீங்காத நினைவுகள் பகுதி 3. எங்கள் அப்பா வந்து மதுராந்தகம் ஸ்டேஷன் மாஸ்டர்லேருந்து எக்மோர் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார். எக்மோர் ஸ்டேஷனுக்கு 1952ஆம் வருடம். அங்கே வந்து இந்து ஹை ஸ்கூலில் மதுராந்தகத்தில் ஆஃப் இயர்லி ஃபஸ்ட் ஃபார்மில் ஆஃப் இயர்லி எக்ஸாம் எழுதிட்டு உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே வேறு ஸ்கூலில் சென்னையில் வந்து தான் சேர வேண்டிய ஆகிப்போச்சு. பக்கத்தில் எம்சிடி முத்தையா செட்டியார் ஹை ஸ்கூல்னு ஒன்று இருந்தது புரசைவாக்கத்தில், இப்பவும் இருக்குது. அங்கே போய் சேர்த்து விட்டார். அங்கே முதல்ல ஹெட்மாஸ்டர் வந்து கோபாலகிருஷ்ண ஐயர்னு இருந்தார். அவர் சேர்க்க மாட்டேன்ட்டார். பாதியில் வந்து சேர்த்தா எப்படி இப்படி. அப்புறம் ஃபாதர் ரிக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி சேர்த்து விட்டுட்டார். செகண்ட் ஃபார்மில் படிக்கிறப்போ ட்ராமாலெலாம் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து ஃபிசிக்கல் டைரக்டர் மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ட்ராமாக்கெல்லாம் இன்சார்ஜ். அவர் வந்து ப்ரேயர் அப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி ட்ராமாவில் நடிக்கிற இந்த வருஷம் நடிக்கிறவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கலாம் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு இந்த ரூமில் வந்து சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சந்திக்கிறப்போ நாடகங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்தேன். அங்கே வந்து நான் வந்து செகண்ட் ஃபார்ம் படிச்சுட்டு இருக்கிறப்போ பாலாஜி, கே பாலாஜி பெரிய ப்ரொடியூசர் ஆக்டர், அவர் வந்து அவர் சிக்ஸ்த் ஃபார்ம் படிச்சுட்டு இருந்தார். அப்போது என்னோட 4-5 வருஷம் மூத்தவர் அவர். அவரும் ட்ராமா நடிச்சிட்டு இருந்தார். அப்போது அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா ட்ராமா நடிப்போம். ட்ராமா நடிக்கிறப்போ ஒவ்வொரு சமயத்தில் ரிஹர்சலுக்கு வந்து நான் என்னுடைய சில நண்பர்களோடு சேர்ந்து அவர் புரசைவாக்கத்தில் அவருடைய வீடு இருந்தது, வெள்ளாள தெருன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அவரை போய் அவர் வீட்டுக்கு போய் அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக ரிஹர்சலுக்கு வருவோம். அவருடைய தங்கச்சி வந்து விஜயான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து லேடி எம்சிடியில் படிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் சர் எம்சிடி ஸ்கூலு, அவங்க வந்து லேடி எம்சிடி ஸ்கூல்னு பக்கத்துலேயே இருந்தது. இது வந்து அழகப்ப செட்டியார் ரோட்டில் இருக்குது. தாசப்பிரகாஷ் எதிர்க்க அழகப்ப செட்டியார் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அங்கே இருந்து ஸ்கூல் அங்கே இருந்தது, இருக்குது, இப்போவும் இருக்குது. இது எதிர்க்க வீடு தான் வந்து அழகப்ப செட்டியாருடைய வீடு. ஸ்கூலில் ஃபிஃப்த் ஃபார்ம் படிச்சுட்டு இருந்தப்போ என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் வந்து சில பேர் வந்து டைரக்டர் நீலகண்டனுடைய சன், அவர் பேர் நீலகண்டன் தான். கிருஷ்ணன் பஞ்சு டைரக்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களுடைய கிருஷ்ணனுடைய சன்னு சந்திரமோகன், கே சந்திரமோகன், அவர் படிச்சுட்டு இருந்தார். அப்புறம் செம்மங்குடி சீனிவாச ஐயர், அவருடைய பையன் வந்து ராதாகிருஷ்ணன் பேர், எஸ் ராதாகிருஷ்ணன். இவங்கெல்லாம் என்னுடைய கிளாஸ்மேட்ஸு. புரசைவாக்கத்தில் ராக்ஸி தேட்டர் புரசைவாக்கம் ரோட்டில் ஃபேமஸ். அங்கே தான் வந்து அலாவுதீன் அற்புத விளக்குன்னு பார்த்தேன். ரங்காராவ் வந்து ரங்காராவ் வில்லனு, இவர் வந்து நாகேஸ்வரராவ் ஹீரோ இதில் அலாவுதீன் அற்புத விளக்கில். அப்புறம் வந்து குலதெய்வம்னு ஒரு படம் ஒன்று பார்த்தேன். எஸ் எஸ் ராஜேந்திரன், சகஸ்ரநாமம், அவங்க விஜயகுமாரி அவங்க தான் ஃபஸ்ட்டு அந்த படத்தில் தான் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் பார்த்தேன், அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஆசையில் வந்து ஜெமினி கணேசன் அவர் ஆக்ட் பண்ணியிருந்தார் ஆசை. சிட்டாடல் ஸ்டுடியோ மல்லிகான்னு ஒரு படம் வந்தது, அதுவும் ஜெமினி கணேசன் தான். அதுவும் பார்த்தேன், அங்கே தான் பார்த்தேன். எங்களுக்கு எக்மோரில் ரயில்வே குவார்ட்டர்ஸில் நாங்கள் இருந்தோம். அங்கே பூனமல்லி ரோட்டில் எக்மோர் அந்த ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒட்டினாப்பில் இருக்குது அந்த வீடுங்கள்லாம் இருந்தது. இப்போ தான் அதை இடிச்சிட்டு கட்டுறாங்க. அப்போல்லாம் எலக்ட்ரிசிட்டி கிடையாது, வீட்டில் கரசின் விளக்கு தானே. ரோட்டில் கூட கரசின் விளக்கு தான் எரியும்.
அப்போ வந்து சாயங்காலம் வந்து பற்ற வச்சுட்டு போவாங்க. ரித்தர்டன் ரோடு எதிர்க்க கரெக்டாக ஆக்சுவலாக சொல்லப்போனால் அங்கே தான் இருந்தது ரயில்வே குவார்டர்ஸ். இப்போ எல்லாத்தையும் இடிச்சிட்டு எல்லாம் திருப்பி கட்டுறாங்க எல்லாத்தையும், இந்த ரயில்வே குவார்டர்ஸ் எல்லாம். நாங்கள் நடந்தே வந்து நாங்கள் மூர் மார்க்கெட்டு போயிடுவோம் அங்கேருந்து. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா மூர் மார்க்கெட் போய்ட்டு வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வருவோம். அந்த மூர் மார்க்கெட்டு வெளியில் வந்து கிரவுண்டில் வந்து வேடிக்கையெல்லாம் காமிச்சிட்டு இருப்பாங்க. இந்த நரிக்கும் பாம்புக்கும் சண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேடிக்கையெல்லாம் நிறைய நடந்துகிட்டே இருக்கும். சுற்றி நிறையா கும்பல் இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் சண்டை விடவே மாட்டாங்க. பணம் மாத்திரம் எல்லா கூட்டத்துலேருந்து கலெக்ட் பண்ணுவாங்க, கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து ட்ராம் ஓடிட்டு இருந்தது அப்போது அந்த வருஷத்தில். ட்ராம் வந்து நான் வந்து பொரசவாக்கத்துலேருந்து ஒரு தினம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு நானும் எங்கள் அப்பாவும் போனோம். ட்ராமில் போனோம். ட்ராமெல்லாம் அப்புறம் மூடிட்டாங்க. அப்போ வந்து இவர் ராஜகோபாலாச்சாரியார் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தார் அப்போது. ட்ராமு மூடிட்டாங்க. மூடி அது ஷெட்டு, ட்ராம் ஷெட்டு வந்து ஒன்று இப்போ இருக்கிற தினத்தந்தி ஆஃபீஸில் அந்த கார்னர் பில்டிங்கில் இருந்தது. ட்ராம் ஷெட்டு டிப்போ அங்கே தான் இருந்தது. அதே மாதிரி ட்ராம்ஸ் இதெல்லாம் எடுத்த உடனே முன்ன உடனே அப்புறம் அந்த தண்டவாளம், ரோட்டில் இருந்த தண்டவாளங்கள்லாம் இருந்தது. ட்ராமு போன தண்டவாளமெல்லாம் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை ப்ரொபோசல் கொடுத்து ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா பேசிகிட்டு இருந்தார். அது அந்த தண்டவாளத்தை எடுக்கிறதுக்கு சில எடுக்காமல் அப்படியே ரோடு போட்டுட்டாங்க. அது மேலேயே ரோடு போட்டுட்டாங்க தண்டவாளம் எடுக்காமல். ஏன்னா அந்த தண்டவாளத்தை எடுத்தால் அதனுடைய விலையும் அந்த இரும்புடைய விலையும் இது அதை விட வந்து அது எடுக்கிறதுக்கு தோன்ற லேபர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடும். அதுக்காக வந்து அது தோண்டாமல் அது அப்படியே மேலேயே ரோடு போட்டாங்க அது மேலே. நாங்கள் அங்கே எக்மோர் இருந்தப்போ தான் தாசப்ராஜ் ஹோட்டல் ஓப்பன் பண்ணாங்க. நம்ம 1954 55 அந்த மாதிரி இருக்கும் இயர். அப்புறம் சைனாவிலிருந்து அதிபர் சூ என் லாய் வந்திருந்தார். அங்கே விசிட் வந்திருந்தார். பூந்தமல்லி ரோடு வழியாக அவர் போனார். அவர் போகிறப்ப பூந்தமல்லி ரோடு ரெண்டு பக்கமும் நிறைய கூட்டம். அவரை வேடிக்கை பார்க்குறதுக்காக வேடிக்கை பார்த்துருந்தோம். யங் விமன் கிறிஸ்டியன் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒன்று இருந்தது ரயில்வே குவார்டர்ஸ் எதிர்க்க பூந்தமல்லி ரோட்டில், ரித்தர்டன் ரோடுக்கு தள்ளி பூந்தமல்லி ரோட்லேயே இருந்தது. அங்கே அந்த யங் விமன் கிறிஸ் YWCA அங்கே வந்து சண்டே சண்டே வந்து அங்கே ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு டீச்சர் அம்மா இருந்தாங்க. அங்கே அந்த அந்த தரம் ஒரு தரம் போயிருந்தப்போ அங்கே வந்து ஏபி சந்திரபாபு ஆக்டரை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு அவர் நல்லா கோட்டெல்லாம் நாங்களும் இருந்தோம் அங்கே. அப்போது நாங்களும் கூட அவங்களோட கூட இருந்தோம். அங்கே வந்து நல்லா கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வந்தார். அவர் டையெல்லாம் கட்டிட்டு வந்தார். எல்லாம் யங் விமன் கிறிஸ்டியன் அசோசியேஷன்லாம் எல்லாம் லேடிஸ் தான் நிறைய பேர் இருந்தாங்க அங்கே. அவரும் இப்போ பாட்டு பண்ணார். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலில் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக அப்படின்னு பாடி ஒரு அமர்க்களமாக இருந்தது. Thank you friends for watching. Thank you.